Hello friends, welcome to Sweety Suvi channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பனை சீம்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகான வரிசையான பனை ஏறியுது. இங்கே பாருங்கள், இங்கே கிடக்குது பனம்பழம் வந்து காஞ்சி போய் கீழே கிடக்கும். அதில் வந்து சின்னதாக ஒரு முளப்பு மாதிரி அந்த காயில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த காஞ்ச பனை மரத்தில் பாருங்கள், இதை அப்படியே ஒரு மண்ணை போட்டு நம்ம மூடி வச்சோம்னா அப்படியே பனங்கிழங்கு நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லா இதில் எந்தெந்த இதில் வந்து முளப்பு இருக்குன்னு நம்ம எடுக்க போகிறோம். எடுத்து வெட்டி சீம்பு கொட்டை சீம்பு சாப்பை எடுக்க போகிறோம் நம்ம. இங்கே பாருங்கள், சின்னதாக பனைமரம் நல்லா வளர்ந்துருச்சு. ஏன்னா எதுவுமே எடுக்காமல் விட்டுட்டாங்க. இப்போ நம்ம வந்து தாத்தாட்ட கொடுத்து தான் வெட்ட போகிறோம். இப்போ வந்து ஒரு பனங்காய் காஞ்சி போன அந்த காயில் வந்து 3 கொட்டை இருக்கும். அதை அப்படியே பிரித்து பிரித்து எடுத்துருங்க. பனை மரத்தை பிரிக்கிற மாதிரி பிரிச்சிருங்க. பிரித்தோம்னா நம்மளுக்கு வந்து இது மாதிரி மூக்கு இது மாதிரி தனித்தனியாக கொட்டை கிடைக்கும். அதை வந்து தாத்தா வெட்டி தர சொல்ல போகிறேன். இப்போ தாத்தா வெட்டி தர போகிறாங்க. நமக்கு வந்து இப்போ பாருங்கள், இதுதான் அந்த பனை மரத்தோடைய சீம்பு கொட்டை. இந்த சீம்பு தான் நம்ம சாப்பிட போகிறோம். அந்த மேலே இருக்கிற நாரை விட்டுட்டு மீதி இந்த வெள்ளையாக திருக்கல்ல அதை தான் சாப்பிட்ணும். இந்த அவ்வளோதான். இது நம்ம சீம்பு எடுத்ததுக்கப்புறம் தண்ணிக்காய் விறகடுப்புக்கு வந்து யூஸ் ஆகும். ரொம்ப நல்லா வந்து அது விறகு எரிக்க யூஸ் ஆகும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது சீம்பு. இந்த பனை மரத்தை இந்த பக்கமெல்லாம் வந்து இது எடுத்துட்டாங்க, ஓலையெல்லாம் வெட்டிட்டாங்க. அந்த ஓலையெல்லாம் வந்து கொட்டாய் மேயவோ இது மாதிரித்துக்கு யூஸ் ஆகும்.
வந்து வெட்டுனா இப்படி இருக்கும். இதை எடுத்து இதுலேருந்து எடுத்தால் இப்படி இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளையாக வரும், சீம்பு மாதிரி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.
நானும் இந்த அக்காவும் வந்துட்டு சேர்ந்துட்டு தான் எடுத்தோம். எடுத்துட்டு ரொம்ப எனக்கு சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்தது. ஏன்னா சின்ன வயசில் அடிச்சுக்கிட்டெல்லாம் அதுக்காக சாப்பிட்ருக்கோம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, நல்லாயிருக்கும். யாருக்கும் பிடிக்காதுன்னே சொல்ல மாட்டாங்க கண்டிப்பாக. எல்லாம் வெட்டி வெட்டி சாப்பிட்டு போட்டாச்சு.
உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃபீட்பேக்கை இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.